அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை இன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு. சி. ஞானசேகரன் தலைமையில் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட 69 பேர் நேரில் சந்தித்து தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதாவை இன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு. சி. ஞானசேகரன் தலைமையில் அக்கட்சியைச் சேர்ந்த வேலூர் மாநகராட்சி 34வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு. கே. ஸ்ரீனிவாச காந்தி, தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு. இ. சி. சேகர் உள்ளிட்ட வேலூர், சென்னை, திருவள்ளூர் மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட 69 பேர் நேரில் சந்தித்து தங்களை கழகத்தில் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமாகாவிலிருந்து விலகி கழகத்தில் இணைந்தவர்களை வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார்.
இன்று கழகத்தில் இணைய வந்துள்ள உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். எத்தகைய நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்புடன் கழகத்தில் இணைய வந்துள்ளீர்களோ அந்த நம்பிக்கை வீண் போகாது என்பதை உங்களுக்கு தெரிவித்து, உங்கள் அனைவருக்கும் அரசியலில் ஒளிமயமான எதிர்காலம் அமைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருணை உள்ளத்தோடு தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றியினை கழகத்தில் இணைந்தவர்கள் தெரிவித்துக் கொண்டனர்.
மாண்புமிகு முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய முன்னிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் முழுமையாக எங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். அஇஅதிமுகவில் சேர்க்கின்ற இணைப்பு விழாவை பல கட்டங்களாக இங்கே செய்து முடிப்பதற்கும் நாங்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் இங்கே பல பேர் இந்த அஇஅதிமுகவில் இணைய இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையில் அந்தந்த பகுதியில் உள்ள முக்கிய மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் வட்டார தலைவர்கள், பகுதி தலைவர்கள் மற்றும் அந்த பகுதியில் உள்ள முன்னணி தலைவர் அனைவரும் நமது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களை நாங்கள் அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டு அம்மாவின் வழியில் நாங்கள் இருப்போம் என்று உறுதி கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவித்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய தினம் தென்சென்னை மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய முன்னணியில் இன்னைக்கு நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கின்றோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த முழுமையாக நாங்கள் இணைத்துக் கொண்டு பாடுபடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.